Welcome to Padmakumari Snehithi channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வந்து இந்த மயில் கோலா மீன் வந்து வறுத்தது பார்த்தோம் இல்லையா? இப்போ மீதி குழம்பு மீதி மீனை வந்து எப்படி வந்து நாம் வந்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக எப்படி குழம்பு வைக்கிறது, ரொம்ப சிரமப்படாமல் வதக்காமல் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் நான் பண்ணக்கூடிய இந்த வீடியோக்களெல்லாம் பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது இந்த மீன் வந்து நேற்று நான் வந்து இதுக்கு வந்து வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அந்த கோலா மீன் வந்து நம்ம 65 பண்ணியிருக்கோம். அப்போ அதை வந்து நீங்கள் போய் பாருங்கள். அதுவும் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் பண்ணியிருப்பேன். கபாப் 65ன்னு சொல்லிட்டு ரொம்ப அது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா போட்டு நல்லா சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக பண்ணியிருந்தேன். இப்போ வந்து நம்ம இந்த மீன் வந்து குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு இந்த மீனை வந்து நான் மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா சுத்தம் செய்து வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இதுக்கு தேவையான மசாலாக்களெல்லாம் பார்த்துடலாமா? பாருங்கள், இது வந்து அந்த மீனுக்கு வந்து கலர் கொடுக்கறதுக்காக தான் தக்காளி யூஸ் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா கீரையும் போடலாம், முழுசாகவும் போடலாம், கட் பண்ணியும் போடலாம், உங்கள் ஆப்ஷன் தான். தேவையான கருவேப்பிலை. அடுத்தது மாங்காய், ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். மாங்காவை வந்து தோல் எடுத்துகிட்டு நல்லா பெரிய சைஸாக கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா கரைஞ்சி போயிடும், மாங்காய் கிடைக்காது நமக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தேங்காய், ஒரு தேங்காவை நான் எடுத்திருக்கேன். இது தேங்காயில் வைக்கிற குழம்பானால கண்டிப்பாக அவ்வளோ மீனுக்கு வந்து நமக்கு தேங்காய் கண்டிப்பாக தேவை. மிளகாத்தூள் போட்டு நம்ம செய்கிறோம் அப்படின்னா நமக்கு தேங்காய் கம்மியாக போதும், இல்லை தேங்காய் இல்லாமலும் பண்ணலாம். அடுத்தபடியாக நம்ம இதில் எடுத்துக்கிறது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து அரைக்கிறதுக்காக. இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை நாம் தக்காளியோடு சேர்த்து அரைச்சிக்கலாம், சரியா? இப்போ அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா மிளகு, கண்டிப்பாக மிளகு கண்டிப்பாக போடணும். அப்புறம் கொஞ்சம் பச்சை தனியா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெறும் காஷ்மீர் சில்லி பவுடர். இதை வந்து நாம் என்ன பண்ணுவோம், வெறும் காஷ்மீர் சில்லி பவுடர் வந்து நம்ம மீன் குழம்புக்கு போடும்போது ஒரு காரத்தன்மை இருக்கும், பச்சை வாசனை வந்து நம்ம என்ன பண்ணாலுமே அது போகாது. அப்போ நம்ம அதை வந்து கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிட்டு இந்த தனியாவை வந்து பச்சையாக தான் அந்த தூளை நம்ம போட போகிறோம். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம உப்பு சேர்க்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா புளி சேர்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கல்லுப்பு தான், கல்லுப்பு சேர்க்க போகிறோம். இன்றைக்கி தூள் உப்பு கிடையாது. பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள். இவ்வளவுதான் தேவையான பொருட்கள். இப்போ நாம் மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாமா? மிக்சி ஜார் எடுத்துக்கிறோம். இந்த வெங்காயம் தக்காளியை நம்ம ஒரு கலருக்காக, ரொம்ப நல்ல கலராக இருக்கும் பார்க்குறதுக்கு, அதுக்காக இது வந்து எங்களுடைய நாங்கள் வைக்கக்கூடிய குழம்பு தான். நாகர்கோவில் சைடில் எங்கள் ஃபேமிலியில் வைக்கிறது தான். ஆனால் வந்து தக்காளியெல்லாம் கட் பண்ணி போடுவாங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து அரைச்சி நான் வந்து கொஞ்சம் பண்ண போகிறேன். ஏன்னா நம்மளுடைய வாட்டர் வந்து வேறு, அங்கே இருக்கக்கூடிய வாட்டருடைய டேஸ்ட்டு வேறு இல்லையா? இது என்னோடய அம்மா வைக்கக்கூடிய குழம்பு தான் இது.
என்னுடைய அம்மா அப்படின்னா அவங்களுடைய அம்மா வந்து செய்வாங்க இல்லையா, பண்ணுவாங்க இல்லையா, அதை பார்த்து தான் எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே இந்த பச்சை குழம்பு வைப்பாங்க. நான் கொஞ்சம் வித்தியாசமாக மாங்காய் போட்டு இதை வைக்கிறேன். நான் உங்களுக்கு மாங்காய் அப்புறம் வந்துட்டு மிளகாத்தூளை வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணி ஆயிலில் ஃப்ரை பண்ணி தேங்காய் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி வைக்க போகிறேன். இப்போ நாம் வந்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நாம் வந்து அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம இதை பிளேட்டுக்கு மாற்றிடலாம். கருவேப்பிலை எடுத்து மாற்றிட்டு நம்ம இந்த பிளேட்டில் வந்து இதை ஊற்றிடலாம். இப்போ நாம் இந்த தேங்காவை ஃபுல்லாக வந்து இதில் போட போகிறோம். தேங்காய் தான் குழம்பு, அதனால தான் நான் ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். நம்ம பச்சை மிளகாவோட காரம், மிளகோட காரம், காஞ்ச மிளகாத்தூள், சில்லி பவுடர் போடுறோம் இல்லையா, காஷ்மீர் மிளகாத்தூளோட காரம் எல்லாமே காரம் இருக்கும். ரொம்ப காரம் அதிகமாகிடுச்சுன்னு இது சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் மாங்காய் வேறு போட்டு பண்ண போகிறோம் இல்லையா. பாருங்கள், இப்போ இதையுமே நாம் மிக்சியில் போட்டு எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா நாம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு எந்த ஒரு குழம்பு வச்சாலுமே நாம் பச்சை கருவேப்பிலை வச்சு இந்த மாதிரி சேர்த்து அரைக்கிறது வந்து அந்த குழம்புக்கு வந்து ரொம்ப வாசனையும் டேஸ்ட்டையும் கொடுக்கும். பாருங்கள், தாளிப்பு போடும்போது நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். போட்டு அரைச்சிக்கலாமா? அரைச்சிட்டு வந்துடுவோம். இதில் நாம் மிளகு வந்து நல்லா மிளகு வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். நான் மறந்துட்டேன். பாருங்கள், போதும். இப்போ தேங்காவோட கருவேப்பிலை நம்ம மிளகு போட்டு தான் அரைச்சிட்ருக்கோம். தேங்காய் வந்து நாம் அரைச்சி எடுத்து வச்சுட்டோம். அதுக்கு முன்னாடி வந்து தக்காளியும் நம்ம பேஸ்ட்டு, தக்காளி சின்ன வெங்காயம் ரெண்டையுமே பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து தேங்காவும் கருவேப்பிலை அப்புறம் வந்து மிளகு சேர்த்துருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இதோட வந்து நாம் தனியா இருக்கு இல்லையா, பச்சை தனியா வந்து கொஞ்சமாக சேர்க்கணும். இல்லைன்னா வந்து கசப்பு வாசனை அடிக்கும். சும்மா கொஞ்சமாக சேர்க்கணும். இதில் பார்த்தீங்க இல்லையா, ஒரு அரை ஸ்பூன் பச்சை தனியா, அதாவது கொத்தமல்லி சொல்லுவோம் இல்லையா, பச்சை தனியா தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை எடுத்து வச்சுருவோம் நம்ம. இப்போ அடுத்தது நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். அதே போல் புளி வந்து நான் எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். புளி வந்து எப்போவுமே நம்ம நெல்லிக்காய் எவ்வளோ சைஸில், நெல்லிக்காய் சைஸில் நம்ம எடுப்போம். சில நேரம் எலுமிச்சம்பழம் சைஸில் பெருசாக எடுப்போம், மீனுக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் இன்றைக்கி நமக்கு வந்து அவ்வளவும் தேவைப்படாது. பாருங்கள், அந்த சைஸ் நம்ம எடுத்துருக்கோம். ஆனால் அவ்வளோ ஊற்ற போகிறது இல்லை. ஏன்னா மாங்காய் போடுறதுனால நமக்கு இவ்வளவு தண்ணி இது வந்து நமக்கு இவ்வளோ புளி நமக்கு தேவைப்படாது. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாமா? இப்போ நாம் கடாய் பற்ற வச்சுருக்கோம். கடாய் அடுப்பில் வச்சுட்டோம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. கொஞ்சம் தேவையான அளவு நம்ம தேங்காய் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எதுக்காக நம்ம இந்த தேங்காய் போட்டு வைக்கும்போது அந்த தேங்காய் ஆயில் இருக்கிறதுனால நமக்கு வந்து தாளிக்கும்போது நம்ம ஆயில் போட்டு தாளிக்கிறோம் இல்லையா, வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிறதுக்காக தான் நம்ம வந்து ஆயில் யூஸ் பண்ணுறோம். ஆனால் இங்கே நமக்கு தேங்காவிலேயே வந்து அந்த ஆயில், தேங்காய் ஆயில் இருக்கு இல்லையா, தேங்காய் எண்ணெய் இருக்கிறதுனால நமக்கு சுவை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 2 மினிட்ஸ் மாத்திரம் வெயிட் பண்ணுவோம். இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்னா மிளகாத்தூள் தான் எடுத்துக்க போகிறோம். ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஏன்னா அதுக்கு மேலே வேண்டாம். மிளகு பச்சை மிளகா போட்டிருக்கிறோம். இது ரொம்ப வந்து காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த குழம்பு வந்து நம்மளால் சாப்பிட முடியாது. மிளகாத்தூள் புளி சேர்த்து நம்ம பண்ணும்போது நம்ம காரம் கொடுத்து பண்ணிக்கலாம். ஆனால் தேங்காய் மாத்திரம் போட்டு நம்ம செய்கிற இந்த குழம்புக்கு வந்து ரொம்ப மிளகாத்தூள் கொடுத்தோன்னா காரம் வந்து ரொம்ப அதிகமாக நமக்கு தெரியும். இது வந்து பச்சையாக தான் நாங்கள் போடுவோம். ஆனால் வந்து இது எதுக்காக நான் வந்து இங்கே போடுறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உடனே நம்ம வந்து கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக தான் நான் வந்து இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணுறேன். இப்போ நாம் தண்ணி சேர்த்துக்கலாம். சும்மா கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக தான். இப்போ நாம் இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்க இல்லையா, இந்த பச்சை மிளகாவும் இந்த மாங்காவும். ஏன்னா தேங்காய் போட்டு குழம்பு வைக்கும்போது நமக்கு வந்து இது வந்து வேகிறதுக்கு புளியெல்லாம் ஊற்றுனா வேகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாகும். இது கூட நம்ம முருங்கைக்காய் கூட ஒரு 4-5 பீஸ் வந்து கட் பண்ணி நம்ம போட்டாலுமே வாசனை நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த குழம்புக்கு அது போட மாட்டோம் நாங்கள். மற்றபடி மாங்காய் போட்டு குழம்பு வைக்கும்போது நாங்கள் அதை யூஸ் பண்ணிப்போம். பார்த்தீங்க இல்லையா, இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை மிளகா மாங்காய், பச்சை மிளகா மாங்காய், அந்த மிளகாத்தூள் போட்டிருந்தோம் இல்லையா, அதில் வந்து நாம் பச்சை மிளகாவும் மாங்காவும் சேர்த்துருக்கோம். அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சத்தூள் கொஞ்சம் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். கண்டிப்பாக நமக்கு குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா கலராக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
இப்போ இதோடு நாம் இந்த தக்காளியையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். பார்த்தீங்க இல்லையா எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். புளி நாம் இப்போ ஊற்றக்கூடாது. இந்த தக்காளியும் சின்ன வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் வச்சுருக்கோம் இல்லையா, அது நீங்கள் தேங்காயிலையும் போட்டு சின்ன வெங்காயம் அரைச்சிக்கலாம். தக்காளியும் சேர்த்து தேங்காயில் அரைச்சிக்கலாம். தக்காளி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தேங்காய், பச்சை தனியாக கொஞ்சம் போட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். தனியா வந்து நம்ம வதக்கிட்டோன்னா அது வேறு மாதிரி குழம்பு ஸ்மெல் வந்துடும் நமக்கு. ஏன்னா நம்ம மிளகு வந்து பச்சையாக போட்டிருக்கோம், அதே போல் வந்து தனியாவும் வந்து பச்சையாக போட்டிருக்கோம். இப்போ இது வந்து உப்பு போட்டு நம்ம கொதிக்க வச்சுருவோமா. இதுக்கு நான் வந்து எடுத்துக்க போகிறது பார்த்திங்கன்னா கல்லுப்பு தான். மாங்காய் கொஞ்சம் புளியை நம்ம போடுறதுனால தாராளமாக இவ்வளோ உப்பு மேலே தான் நமக்கு அதிகமாக தான் பிடிக்கும். நல்ல பெரிய ஸ்பூனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது மீனோட அளவு, மாங்காவோட புளிப்போட தன்மை, புளியோட புளி, நான் எப்போதும் சொல்கிறது தான். இதெல்லாம் நம்ம வந்து அளந்து பார்த்து நம்ம கரெக்டாக சொல்லவே முடியாது வியூவர்ஸ். நாம் தான் வந்து அந்த மாங்காவோட புளிப்பு எப்படி இருக்கும், நம்ம வந்து யூஸ் பண்ணுற புளியினுடைய புளிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து தான் நம்ம இதை வந்து தீர்மானம் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலையுமே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் இதை கொஞ்சம் மூடி வைக்கலாம். நம்ம பாருங்கள், நல்லா கிளறிட்டு மூடி வைக்க போகிறோம். நமக்கு இதில் பச்சை மிளகாவோட காரம், மிளகோட காரம் இருக்கும். அதனால் நமக்கு கலர் வந்து ரொம்ப நமக்கு ரெட்டிஷாக இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. காரம் நல்லாயிருக்கும். பார்த்தீங்க இல்லையா? இப்போ இவங்களை வந்து நம்ம மூடி வச்சுருவோம். கொஞ்ச நேரம் இவங்க கொதிக்கட்டும். நல்லா நம்ம வந்து போட்டதெல்லாம் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நாம் இந்த மீனை வந்து இதில் சேர்த்துடலாம். பார்த்தீங்க இல்லையா? நம்ம இந்த மீனை எடுத்து ஒன்றுன்னா இப்போல்லாம் தலைகளெல்லாம் யாரும் சாப்பிட்றது கிடையாது. இதை வந்து ஒரு ஓரமாக நம்ம எடுத்து போட்டு பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுக்கணும். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மீனோட முட்டை தான் எல்லா மீனுக்குமே இருக்காது, பெரிய பெரிய மீன்களில் தான் இது இருக்கும். இது வந்து குழந்தையிலேருந்தே நாங்கள் மீன் வந்து பெரிய பெரிய மீனாக கட் பண்ணும்போது எடுத்து வைப்பாங்க. பக்கத்தில் உட்காந்துப்போம், எங்கள் வீட்டில் போய் பக்கத்தில் உட்காந்துட்டு நம்ம பார்த்திங்கன்னா இதை வந்து இந்த கடாய்க்கு நம்ம மாற்றணும். நான் இதை மறந்துட்டேன். நான் இதில் எடுத்து அதில் எடுத்து நம்ம ஊற்றிருக்கலாமா இருந்தது, எனக்கு ஞாபகம் வரல. ஏன்னா இதில் வந்து பத்தாது. ஒரு கை வச்சு தான் நான் இந்த வீடியோவெல்லாம் ஒரு கையில் கேமரா வச்சு தான் நான் போட்டுட்ருக்கேன் பாருங்கள். இது மாதிரி நம்ம பெண்கள் எவ்வளோ பேர் பாவம் கஷ்டப்படுவாங்க இல்லையா? எனக்குமே இப்போ தான் இந்த கஷ்டம் தெரியுது. நான் முன்னே வந்து பார்த்துட்டு என் பாட்டுக்கு போயிடுவேன். இப்போ இந்த யூடியூப் வந்துட்டு நான் கண்டிப்பாக நான் வந்து என்னுடைய பையன் பேரன் வந்து என்ன பண்ணிட்டான், அவன் ஆரம்பிச்சிட்டான். அவன் எப்படி ஆரம்பித்த என்னுடைய அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே அவனுக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருக்கு பாருங்கள். திடீர்னு ஒரு நாள் தான் நான் பார்க்குறேன், யூடியூப் இருக்குது, குழந்தைங்களோட டான்ஸ் வந்து நாங்கள் அடிக்கடி நான் பண்ணுவேன் நான். சரி அதை போட்டு வச்சுருந்தான். என்னடான்னு பார்த்தா காப்பி ரைட்டில் இருந்தது அது. ஸோ அதோடு தான் நான் என்ன பண்ணேன், என்னடா பண்ணலாம் குழந்தை வந்து போட்டுட்டானே அப்படின்னு திருப்பி என்ன பண்ண, பாட்டு சாங் வந்து வச்சு பழையபடி போட்டு அதுவும் காப்பி ரைட்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம புளி கரைச்சி ஊற்றும் போது தேங்காய் சேர்க்கறதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப வந்துட்டு டார்க் கலராக வந்து தெரியாது, ஆனால் காரம் நல்லாவே இருக்கும். பாருங்கள், நான் புளி கரைச்சி ஊற்றிடுறேன். நான் இந்த டைமில் புளி கரைச்சி ஊற்றிடணும். மாங்காய் ரொம்ப நல்லா வெந்துச்சு பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? நாம் இப்போ புளி கரைச்சிக்கலாம். புளி வந்து நான் லேசமாக மேலோட்டமாக தான் நான் கரைக்கிறேன் நான். ஏன்னா மாங்காய் இருக்கிறதுனால நமக்கு ரொம்ப அழுத்தி கரைக்க வேண்டாம். இப்போ இதை வந்து நம்ம ஊற்றிடலாம். ஏன்னா தேங்காய் வந்து நம்ம போடுறதுனால புளி ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா நமக்கு சாப்பிட பிடிக்காது. இப்போ இதில் போட்டு வச்சுப்போம் நம்ம. ஏன் அப்படின்னா நமக்கு புளி பத்தலை அப்படின்னா நம்ம திருப்பி அந்த புளியை வந்து நாம் எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம கரண்டியை போட்டு ரொம்ப கலக்கிட்டு இருக்கக்கூடாது. நான் ரெண்டு கை வச்சு அந்த மீனை வந்து துணியில் பிடிச்சிட்டு நான் வந்து அது மாதிரி இது பண்ணி கொடுப்பேன். நான் சுற்றி விடுவோன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சுற்றி கொடுப்பேன். ஃபோன் இப்போ கையில் இருக்கிறதுனால எனக்கு சுற்றி கொடுக்க முடியல பாருங்கள். இவங்க இப்போ மூடி வச்சு கொஞ்சம் வேகட்டும், அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் சேர்த்துடலாம். சரிங்க இல்லையா, இவங்க நம்ம மூடி வச்சுருவோம். அப்புறம் தேங்காய் சேர்க்கும்போது அதில் உள்ள வாட்டர் வந்து நமக்கு சரியாயிடும், குழம்புக்கு சரியாயிடும். ஏன்னா அவசரப்பட்டு நம்ம நிறைய தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து நமக்கு சுண்டுறதுக்கு டைம் ரொம்ப அதிகமாகும். இது கொஞ்ச நேரம் நமக்கு வேகட்டும். பாருங்கள், நம்ம மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த தேங்காவை அதில் ஊற்றிட போகிறோம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், ஏன்னா அதுவே தண்ணியாக தான் ஆயிடுச்சு நமக்கு. அவ்வளோதான். இப்போ நாம் கலக்கிட்டு நம்ம உப்பு புளியெல்லாம் நம்ம பார்க்கணும். ரொம்ப என்னடா கண்ணடா ரெட் கலராக காணுமே அப்படின்னு யோசிக்காதீங்க. நம்ம வந்து தனியா போட்டிருக்கோம், மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். ரெட்டிஷாக வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான். இப்போ கொதிக்கும் போது பாருங்கள். இப்போ நாம் வந்து காய்கறியெல்லாம் போட்டு குருமா வைக்கும்போது எப்படி வைப்போம், அது வந்து நமக்கு ரெட்டிஷாக இருக்குமா? இருக்காது இல்லையா? அதே போல் தான் இந்த குழம்பு வந்து ரொம்ப ருசியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த ஒயிட்டாக தெரிகிற இந்த நுரையெல்லாம் நமக்கு அடங்கணும். அடங்கி கொதிக்கட்டும், நம்ம மூடி வைப்போம். ஏன்னா ரொம்ப கட்டி ஆயிடுச்சுனாலும் இது வந்து சாப்பிட்றதுக்கு நமக்கு நல்லா இருக்காது. பார்த்திங்கன்னா உப்பு கொஞ்சம் தேவைப்படுது, கொஞ்சம் புளியும் தேவைப்படுது. மாங்காவில் உள்ள புளிப்பே காணும் நமக்கு. மாங்காய் வந்து புளிப்பே இல்லை போல இருக்குது. அதனால் புளிப்பு உப்பு எல்லாமே நமக்கு நல்லா இருந்தால் தான் மீன் சாப்பிட முடியும். இப்போ நாம் இவ்வளோ தண்ணி புளியை வந்து நம்ம அதில் சேர்த்துடலாம். பார்த்திங்கன்னா அந்த புளி எல்லாமே எனக்கு கரெக்டாகிடுச்சு. மாங்காயில் புளிப்பே இல்லை பாருங்கள். இப்போ நாம் பழையபடி நம்ம கண்டிப்பாக உப்பு சேர்த்து தான் ஆகணும். இதுக்கு தான் நான் சொன்னேன், எப்போவுமே வந்து உப்பு சேர்க்கறது நம்ம பார்த்து சேர்க்கணும் அப்படின்னு சொன்னேன். எனக்கு இவ்வளோ உப்பு தேவைப்படுது. நான் வந்து இப்போ வந்து இதை என்ன பண்ணுவேன்னா, இப்படி நான் ஸ்பூன் போட்டு பெரும்பாலும் கலக்கிறது கிடையாது. அப்படி பண்ணோம்னா நம்ம மீனில் படாமல், பார்த்தீங்களா நான் எப்படி பண்ணுறேன் பாருங்கள்.
இவ்வளவுதான். நம்ம ஒரு 2 மினிட்ஸ் வந்து மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், மீன் வந்து நமக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கு. நான் எண்ணெயை வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை காய வச்சு இந்த காஞ்ச மிளகாவை போட்டுக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் விதை இல்லாமல் பார்த்துக்கோங்க. விதை இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை நாம் ஓப்பன் பண்ணி இதில் நம்ம சேர்த்துருவோம். யாருக்காச்சும் காரம் தேவைன்னு நினச்சா நல்லா காரம் இருக்கும் பார்த்தீங்களா. இந்த செட்டிநாடு சிக்கன் இதெல்லாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஃபேவரைட்டான ஒரு ரொம்ப அதாவது வந்து ஒரு அது என்ன சொல்லுவோம் நம்ம, அப்படி ஒரு டேஸ்ட்டை கொடுக்குறது பார்த்திங்கன்னா இந்த காஞ்ச மிளகாவினுடைய ஒரு ஃப்ளேவராக இருக்கும். அவ்வளோ நல்லாயிருக்கும். பார்த்தீங்க இல்லையா, நம்மளுடைய மீன் குழம்பு எவ்வளோ அழகாக வந்து கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக மாத்திரம்தான் நாம் வந்து நம்ம மீன் ஏதாவது உடஞ்சிருக்கா பாருங்கள், உடையவே உடையாது, நல்லா முழுசாக அப்படியே இருக்கும். பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப நல்ல ருசியாக இருக்குது. நமக்கு என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா மாங்காய் வந்து புளிப்பு கம்மி, அதனால தான் நம்ம திருப்பி புளியும் நம்ம உப்பு சேர்த்தோம். இப்போ நல்லா கொதித்து எண்ணெய் பிரியும் போது நமக்கு கொஞ்சம் கலர் கொடுக்கும். அது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். மூடி வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம், நம்ம கொஞ்சம் ஓப்பனில் வைப்போம் இதை. பாருங்கள், நான் சொன்ன மாதிரி அந்த ஆயிலெல்லாம் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா. ஆயிலெல்லாம் பிரிஞ்சு வரும்போது நமக்கு நல்லா ரெட்டிஷ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. உங்களுக்கு தெரியுதா? பாருங்கள், நம்ம போட்ட மாங்காய் கொஞ்சம் வெந்துடுச்சு தான், அதில் உள்ள புளியெல்லாம் நமக்கு இறங்கிடும். மாங்காய் பீஸ் பார்த்தீங்களா, மீன் பார்த்தீங்க இல்லையா, நம்மோட கோலா மீன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் ஃபைனலாக வந்து நம்ம வீடியோவுடைய எண்டுக்கு போகிறோம்.
கொஞ்சம் நம்ம வறுத்த கருவேப்பிலையோட சேர்த்து இதை போட்டுக்கிறோம். பாருங்கள், ஒரு சூப்பரான நல்ல டேஸ்டான நல்ல ருசியான பாருங்கள், நல்லா எப்படி இருக்குது பாருங்கள் குழம்பு பார்த்தீங்களா? பாருங்கள், இதுதான் வந்து இந்த பக்குவம் தான் நமக்கு வந்து ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிப்போம். இதுக்கு மேலே நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா கட்டி ஆகிடும் குழம்பு. பார்த்தீங்க இல்லையா? பாருங்கள், எவ்வளோ ஒரு அருமையான நமக்கு ஒரு மீன் குழம்பு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? பாருங்கள், நீங்களும் இதே போல் ஒரு சூப்பரான மீன் குழம்பை செஞ்சு பாருங்கள். என்னுடைய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். இதே போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். குழம்பு நல்லா ருசியாக இருக்கா அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வந்து மீன் குழம்பு வீடியோக்கள் வந்து நம்மளுடைய வீடியோ இதில் வந்து இருக்குது, நம்மளுடைய சேனலில் இருக்குது. அதையும் நீங்கள் போய் பாருங்கள். சூர மீன் குழம்பு ஒன்று இருக்கும், மீன் குழம்பு எல்லாமே நம்ம அதில் பண்ணியிருப்போம். நீங்கள் அதனால் அந்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து மெட்ராஸ் சமையல் கிடையாது. இது வந்து என்னுடைய குழந்தை பருவத்தில் உள்ள மீன் குழம்பை நான் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் சின்ன சின்ன டிப்ஸு தான் நான் ஃபாலோ பண்ணி கொஞ்சம் பண்ணியிருக்கேன். அந்த சின்ன டிப்ஸு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிளகாத்தூளை வந்து நம்ம பச்சையாக போடுவோம். ஆனால் நான் வந்து அதை ஆயிலில் வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணியிருக்கிறேன். ஏன்னா பச்சை வாசனை வந்து நமக்கு வரக்கூடாதுன்றதுக்காக பண்ணியிருக்கேன். அதே போல் வந்து இந்த காஞ்ச மிளகாவை வந்து நான் வந்து நம்ம செட்டிநாடு ஸ்டைலில் எல்லா குழம்புகளுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். அதனால் இந்த காஞ்ச மிளகாவையும் நம்ம சப்போஸ் காரம் நமக்கு பத்தலைன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து நாம் குழந்தைங்க இருக்கிற வீட்டில் நம்ம பத்தலை அப்படின்னா நம்ம இந்த தேங்காய் எண்ணெயில் வறுத்து தான் இதை போட்டிருக்கேன். இதையுமே வந்து நான் வந்து புதுசாக தான் ட்ரை பண்ணேன். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம பழைய அதாவது நம்மளுடைய பழமையை வந்து மறக்காமலும் இருக்கலாம். அதே நேரம் வந்து நாம் புதுசான விஷயங்களை நம்ம கொடுக்கவும் செய்யலாம். பார்த்தீங்க இல்லையா? நான் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயில் தான் இந்த குழம்பு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயில் வைங்க. ஏன்னா வந்து தேங்காய் அரைச்சி வச்சு வைக்கிற குழம்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயில் வச்சிங்கன்னா தான் இந்த மாதிரி வந்து அந்த ஆயில் வந்து நமக்கு மேலே கிடைக்கும். குழம்பு நல்லா கொதித்து வரும்போது நம்ம பார்த்திங்கன்னா ஆயில் மேலே வரும். இதுதான் நம்மளுடைய பக்குவம் வந்து குழம்புக்கான பக்குவம் வந்து ஆயில் நம்ம தேங்காயில் இருக்கக்கூடிய ஆயில் எல்லாமே நமக்கு மேலே வந்துடும். பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பரான நமக்கு கோலா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நீங்களும் இதே போல் செஞ்சு உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாரையுமே நீங்கள் சந்தோஷமாக ஹாப்பியாக வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் போடுங்க. ஏதாவது குறைகள் இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு வந்து நீங்கள் சொல்லலாம். பாருங்கள் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் டைம் ஆக ஆக பார்த்தீங்களா எவ்வளோ இதுவாகிடுச்சு பாருங்கள். இதை வந்து நான் உப்பு பார்த்துக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே நமக்கு வந்து புளி தான் வந்து மாங்காயில் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இந்த மாங்காய் சீசனில் இன்னொரு டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மாங்காவை வாங்கி நல்லா கட் பண்ணி வெயிலில் காய வச்சு உப்பு போட்டு எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா மீன் குழம்பு வைக்கும்போது, சாம்பார் காரக்குழம்பு வைக்கும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் பச்சை குழம்பு வைக்கும்போது தேங்காய் எண்ணெயில் வந்து மிளகாத்தூளை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி போடுங்க. காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி தாளித்து நம்ம போடும்போது கருவேப்பிலையை நம்ம அப்படி கொத்தாவே வந்து வைக்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மீன் குழம்பு பார்க்கும்போதே நமக்கு சாப்பிட்ணுன்னு நாக்கில் வந்து தண்ணி ஊறுதா இல்லையா பார்த்தீங்களா? மற்றும் ஒரு வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய பத்மகுமாரி சேனல்ல இருந்து சிநேகிதி. Thanks for all.